இந்த பொண்ணோட பேரு விவியன். இவளுக்கு மாடல் ஆகணும்னு தான் ஆசை. ஆசை மட்டும் இல்ல, கனவும் கூட. விவியனும் ஆடிஷனுக்காக ஸ்டுடியோக்கு வரா. இவளை பார்த்தா ஆடிஷனுக்கு வந்தவங்களுக்கு சுத்தமா பிடிக்கல. ஆனா அதுல ஒரு பொண்ணு மட்டும் ஃப்ரெண்ட்லியா பேசுறான். அவ பேரு ஹீத்தர். அவளும் விவியனை ஒரு போட்டோ எடுத்துக்கிறான். ஷீலா தன்னோட மேகசின்ல மாடலோட போட்டோ போடுறதுக்காக ரெசியூம் எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கும்போது அதுல விவியன் போட்டோவை பார்த்து விவியனை உள்ள வர சொல்றா. விவியனும் உள்ள வரா. ஷீலாவும் விவியனை வாக் பண்ண சொல்றா. விவியனும் ரொம்ப போல்டா வாக் பண்றா. ஏன்னா அது அவளோட கனவு. அதை பார்த்த ஷீலா இம்ப்ரெஸ் ஆயிடுறா. You are selected. விவியனும் ரொம்ப சந்தோஷப்படுறா. ஆனா விவியன் வெயிட் அதிகமா இருந்தனால அவளை ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க. இதனால விவியனும் கோவமா அங்கிருந்து கிளம்பிடுறான். விவியன் ஃபீல் பண்றதை பார்த்து ஹீத்தரும் அவளுக்கு ஆறுதல் சொல்லி, எனக்கு ஒரு டாக்டர் தெரியும், நீ அவங்கள போய் பாருன்னு ஒரு டாக்டரோட கார்டை கொடுத்து அனுப்புறா. டாக்டரும் இதுதான் நிறைய பேர் ட்ரை பண்ணிருக்காங்கன்னு டயபிட்டிஸ் மெடிகேஷன் இன்ஜெக்ஷனை அவகிட்ட கொடுக்குறாங்க. அவளும் அதை போட்டுக்கிறா. சில மாசத்துல மறுபடியும் விவியன் இன்றைக்கு போறா. இப்ப விவியனை செலக்ட் பண்ணிடுறாங்க. அவ ஆசைப்பட்ட மாதிரியே மாடலாவும் ஆயிடுறா. விவியனும் ஃபேஷன் உலகத்துல ஃபேமஸ் ஆயிடுறா. எல்லா மேகசின்லயும் இவ போட்டோ தான். இப்படி ஹாப்பியா போயிட்டு இருக்கும்போது திடீர்னு போட்டோ ஷூட்ல விவியன் மயங்கி கீழே விழுந்துடுறா. டாக்டரும் அவளை செக் பண்ணிட்டு, உங்க உடல்நிலை ரொம்ப மோசமா இருக்கு, சோ இனிமேல் மெடிகேஷன் இன்ஜெக்ஷன் நீங்க எடுத்துக்க முடியாது. அந்த இன்ஜெக்ஷன் நான் எடுத்துக்கலைன்னா வெயிட்டும் அதிகமாயிடும், அதுக்கப்புறம் என்னால மாடலா இருக்க முடியாது, என்னோட கரியரே ஸ்பாயில் ஆயிடும், ப்ளீஸ் ஹெல்ப் பண்ணுங்கன்னு விவியன் டாக்டர் கிட்ட கெஞ்சுறா. அதை கேட்ட டாக்டரும் ஓகேன்னு சொல்லிட்டு ஒரு பாக்ஸ் எடுத்துட்டு வந்து காட்டுறாங்க. அதுல ஒரு நாடா புழுவோட முட்டை இருக்கு. இதை நீங்க சாப்பிட்டீங்கன்னா உங்களோட கொழுப்பெல்லாம் அது உறிஞ்சுக்கும், நீங்களும் வெயிட் போட மாட்டீங்க. பட் ஒன் கண்டிஷன், இதனால நீங்க நிறைய சாப்பிட வேண்டியது இருக்கும். விவியனும் அவளோட கனவுக்காக அந்த முட்டையை சாப்பிடுறா. அவளும் வீட்டுக்கு வந்துடுறா. இப்ப அவளுக்கு ரொம்ப பசியா இருக்கு. ஃப்ரிட்ஜ் ஓபன் பண்றா. ஃப்ரிட்ஜ்ல இருக்கிறது எல்லாத்தையும் சாப்பிடுறா. இருந்தாலும் அவ வெயிட் போடாதனால மாடல்ல கண்டினியூ பண்றா. அவளும் பசியில கண்ணா பின்னான்னு சாப்பிடுறா. சீலா விவியனை இவ்ளோ சாப்பிடாத, இல்லைன்னா வெயிட் போட்டுருவேன்னு சொல்லியும் நான் எவ்வளவு வேணும்னாலும் சாப்பிடுவேன், நான் வெயிட்டும் போட மாட்டேன்னு அவளை திட்டி விட்டுறா. விவியனும் எப்ப பார்த்தாலும் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கா. இதனால எல்லாத்து மேலையும் தேவையில்லாம கோவமும் படுறா. இப்படிதான் ஒரு போட்டோ ஷூட்டுக்கு ரெடி ஆயிட்டு இருக்கும் போது சடனா அங்கிருந்து ஃபுட் எல்லாத்தையும் சாப்பிடுறா. இதை டைரக்டரும் பாத்துறாங்க. இப்ப விவியனும் மனசு உடைஞ்சு போய் பாத்ரூம்ல போய் அழுகுறா. விவியனும் சாப்பிட்டு சாப்பிட்டு ரொம்ப டயர்டா ஆயிடுறா. டாக்டரும் வந்து ஓகே இந்த மருந்தை குடி, அது வெளியே வந்துரும்னு விவியனுக்கு மருந்தை கொடுக்குறான். விவியனும் அதை குடிச்சிடுறா. அவளுக்கு வயிறு பயங்கரமா வலிக்குது. அவளும் அந்த புழுவை வெளியே எடுத்துறா. ஆனா அந்த புழு பாம்பு மாதிரி அவளையே சாப்பிட்டுருது. கடைசியா ஹீத்தர் மாடல் ஆயிடுறா. மீண்டும் அடுத்த வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.